அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு 1 ஏக்கர் 31 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. அது இதுதாங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது நல்ல கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ரோடு பேஸு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 220 அடி வருங்க. நல்ல பூமி வாஸ்து முறைப்படியுமே கிழக்கு வாசலாக பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தாங்க. ஊருக்கு நியரஸ்டாகவே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் தோட்டங்க, வீடுக. பாருங்க, இந்த சைடு வீடு, நல்ல ரோடு பேஸ், தென்னந்தோப்பு, பக்கத்துலேயே ஊருங்க. இந்த பூமி தாங்க. மொத்தம் 1 ஏக்கர் 36 சென்ட்டுங்க இந்த பூமி. இதில் 50 சென்ட் 70 சென்ட் பிரித்து வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துக்கலாமுங்க. மாதிரி இந்த பூமி தாங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதுதாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இது பிஏபி பாசன வசதியுள்ள பூமிங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8778737847ங்க. நன்றி.